அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் படிக்காத பசங்களுக்காக நாங்களே தேடி எவ்வளோ வந்து ஜாதகம் எடுக்க முடியுமோ, படிக்காத பொண்ணுங்க ஜாதகம் எவ்வளோ எடுக்க முடியுமோ டைரெக்டாக இன்டைரக்டாக அந்தந்த பொண்ணு வீட்டில் பேசி அவங்க டீட்டெயிலாக வாங்கி வச்சுருக்கேங்க. இந்த பதிவை கரெக்டாக பயன்படுத்தி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் செய்யவும், இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில், இல்லை அப்படின்னா சொந்தத்தில் தெரிஞ்சவங்களுக்கு இந்த பதிவை காமிச்சு உபயோகப்படுத்திக்க சொல்லுங்கள். முதலாவதாக பெயர் பவளக்கொடி, படிப்பு 8th முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 13/6/1975, நேரம் 5:08 PM, கிழமை வெள்ளி, ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் விருச்சிகம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து நஞ்சப்ப கவுண்டர், அம்மா பேர் வந்து சுப்பாத்தாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் தோட கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர், சொத்து வரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா தோட்டங்காடு இருக்கணும், பூமியெல்லாம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கோகிலா, படிப்பு SLC முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 30/4/1990, நேரம் 6:32 PM, கிழமை புதன், ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசணம், லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து செல்லப்பன், அம்மா பேர் வந்து துளசிமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் காடை கொடுத்து சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு, சொத்துவரம் வந்து 3 ஏக்கர் நிலம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் யுவா, படிப்பு SSLC முடிச்சிருக்காங்க. இப்போ ஓன் கார்மெண்ட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 13/12/1988, நேரம் 4:30 PM, கிழமை செவ்வாய், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் தனுஷ். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தம்பிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அக்கா 2 பேர், அக்கா 2 பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து பாலாமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் செம்பன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர், சொத்துப்புறம் வந்து சொந்த வீடு இருக்குது. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மலர்வாணி, படிப்பு +2 முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 23/12/1994, நேரம் 8:09 AM, கிழமை வெள்ளி, ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் கடகம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து லோகநாதன், அம்மா பேர் வந்து சாந்தாமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் செம்பன் கொடுத்து சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர், சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்துக்குள்ள மட்டும் மணமகன் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் புஷ்ப ஜெயலட்சுமி, படிப்பு +2 முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 22/6/1978, நேரம் 11:20 PM, கிழமை சனி, ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து ரங்கசாமி, அம்மா பேர் வந்து மாரியம்மாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் ஆவன் கொடுத்து சார்ந்தவங்க.
ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து 16 ஏக்கர் தோட்டம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 4 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பூமி காடெல்லாம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் கோகிலா. படிப்பு +2 முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 13/2/2002. நேரம் 10:55 AM. கிழமை புதன். ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் மேசம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சதாசிவம், அம்மா பேர் வந்து செல்லம்மாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் காடை கொடுத்து சார்ந்தவங்க. ஊர் வந்து அந்தியூர். சொத்துவரம் வந்து 10 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் தனலட்சுமி. படிப்பு 10th முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 11/10/1987. நேரம் 7:43 AM. கிழமை செவ்வாய். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் துலாம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து சுந்தரப்ப கவுண்டர், அம்மா பேர் வந்து பேச்சியம்மாள். இவங்க கொங்குவேல கவுண்டரில் பொன்னன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பொள்ளாச்சி. சொத்து விவரம் வந்து 3 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கணும், தோட்டங்காடில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜோதிமணி. படிப்பு 12th முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 23/2/1976. நேரம் 9:40 PM. கிழமை திங்கள். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து கருப்பண்ணன், அம்மா பேர் வந்து நஞ்சம்மாள். இவங்க கொங்குவேல கவுண்டரில் முழுக்காதன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து 11 ஏக்கர் தோட்டம் இருக்குது. 13 சென்ட் காலியிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா 5 ஏக்கருக்கு மேலே தோட்டம் இருக்கும், விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி, சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கோகுல் பிரியா. என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னா +2 முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 1/10/2002. நேரம் 7:42 PM. கிழமை செவ்வாய். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மேசம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து ருத்ரமூர்த்தி, அம்மா பேர் வந்து சுபலட்சுமி. இவங்க கொங்கால கவுண்டரில் ஆந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அடிப்படை வசதி இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே சுமித்ரா. படிப்பு 10th முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 23/8/1997. நேரம் 12:06 PM. கிழமை சனி. ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் விருச்சிகம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து குப்புசாமி, அம்மா பேர் வந்து சுசி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் சேரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து அரக்கன்கோட்டை. சொத்துரம் வந்து தோட்டம் இருக்குது, காடெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா தோட்டம் பூமியெல்லாம் இருக்கணும் மாதிரி எதிர்பார்க்குறாங்க. மணமகன் நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் கே தமிழ்ச்செல்வி. படிப்பு +2 முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 16/5/2001. நேரம் 3:16 AM. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து கருப்பசாமி, அம்மா பேர் வந்து பூங்கொடி. இவங்க கொங்கு கவுண்டரில் கண்ணங்கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து திண்டுக்கல். சொத்துவரம் வந்து 13 குழி தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மதுபாலா. படிப்பு 10th முடிச்சிருக்காங்க. இப்போ டெய்லராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 12,000. பிறந்த தேதி 11/7/1999. நேரம் 11:55 PM. கிழமை ஞாயிறு. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து ராமநாதன், அம்மா பேர் வந்து காஞ்சனா தேவி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் செல்லன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து 3 ஏக்கர் தோட்டம் இருக்குது. சொந்த வீட்டில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இவங்களும் வந்து மறுமணம் அப்படிங்கிறதுனால இவங்களும் மறுமணத்திலையும் பார்க்குறாங்க, முதல் மணத்திலையும் பார்க்குறாங்க. நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கிற மாதிரி மணமகனை தேடிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பெயர் டி விஜயபிரியா. படிப்பு 12th முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 13/6/1988. நேரம் 5:10 AM. கிழமை திங்கள். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா ஒன்று. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து தங்கமுத்து, அம்மா பேர் வந்து வேலுமணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பெருங்குடியான் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பெருமாநல்லூர். சொத்துவரம் வந்து பூமி 15 ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா தொழிலில் நல்ல தொழில் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே ருக்மணி. மறுமணங்க இவங்க. இவங்களுக்கு வந்து 14 வயசில் ஒரு பையன் இருக்காங்க. என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னா 10th முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 16/11/1990. நேரம் 2:45 AM. கிழமை வெள்ளி. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கிருஷ்ணசாமி, அம்மா பேர் வந்து மீனாட்சி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பூச கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து 2 ஏக்கர் நிலம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 1.5 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா மறுமணமாக இருக்கணும், குழந்தை இருந்தாலும் ஏற்றுக்கொள்வாங்க, குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக பெயர் புஷ்பா. படிப்பு +2 முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 12/2/2000. நேரம் 2:23 AM. கிழமை செவ்வாய். ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் விருச்சகம். இவங்க சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து சகோதரி ஒன்று. அப்பா பேர் வந்து தண்டபாணி, அம்மா பேர் வந்து சிவகாமி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடை கொடுத்து சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்துவரம் வந்து 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வித்யா. படிப்பு SLC முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 15/4/1994. நேரம் 8:40 AM. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சுதர்சேகர், அம்மா பேர் வந்து ஜானகி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் தேவேந்திரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்துவரம் வந்து 5 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி நல்ல குடும்பமாக இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ரம்யா, படிப்பு +2 முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 8/1/1991, நேரம் 10:42 AM, கிழமை செவ்வாய், ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து செல்வம், அம்மா பேர் வந்து தனலட்சுமி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் முத்தன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி, சொத்துவரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ ஸ்வப்னா, படிப்பு 12th முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 18/5/1984, நேரம் 10:50 AM, கிழமை வெள்ளி, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் கடகம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து ஆறுமுகம், அம்மா பேர் வந்து சாமியாத்தாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் தேவேந்திரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து சித்தோடு, சொத்துவரம் வந்து தோட்டம் காடில் இருக்குது, மற்றவை நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கணும், தோட்டங்காடில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக தாமரை செல்வி, படிப்பு 12th முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 15/2/1988, நேரம் 7:44 AM, கிழமை திங்கள், ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் கும்பம். இவருக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து முத்துச்சாமி, அம்மா பேர் வந்து செல்வமணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் தூரன் கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அந்தியூர், சொத்துவரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா தோட்டம் காடு இருக்கணும், நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் பூமணி, படிப்பு 10th முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 21/7/1980, நேரம் 4:55 PM, கிழமை வியாழன், ராசி தனுஷ், நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து மருதகுட்டி, அம்மா பேர் வந்து பழனியம்மாள். இவங்க கொங்குவேல கவுண்டரில் கோவேந்திர கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர், சொத்துவரம் நேரில்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பூமி ஒரு 4.5 ஏக்கருக்கு மேலே இருக்கணும், நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே சௌமியா, படிப்பு Diploma DSE முடிச்சிருக்காங்க. இப்போ வீட்டில் தான் இருக்காங்கங்க. பிறந்த தேதி வந்து 4/11/1998, நேரம் 9:28 AM, கிழமை புதன், ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் தனுஷ். இவங்க சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கேசவமூர்த்தி, அம்மா பேர் வந்து கலாமணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கோவேந்தர் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோவில்பாளையம், சொத்துவரம் வந்து கோவில்பாளையத்தில் வந்து 8 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீட்டில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அடிப்படை வசதி இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏஎன் திவ்யா, படிப்பு Diploma இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 9/8/1994, நேரம் 12:09 PM, கிழமை செவ்வாய், ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து நாச்சிமுத்து, அம்மா பேர் வந்து காந்திமதி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கூரை ஓடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு, சொத்துவரம் வந்து 7 ஏக்கர் தோட்டம் இருக்குது, வீடு இருக்குது, மற்றவை நேரில்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலை இருக்கணும், தோட்டங்காடு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் பவித்ரா, இவங்களுக்கு மறுமணங்க.
படிப்பு வந்து Diploma ECE முடிச்சிருக்காங்க. இப்போ பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 14/1/1994. நேரம் 2:25 AM. கிழமை வெள்ளி. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் துலாம். இவனுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து முத்துச்சாமி, அம்மா பேர் வந்து முத்துலட்சுமி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பொருள் தந்த குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து உடுமலைப்பேட்டை. சொத்துவரம் வந்து 2 சென்ட் நிலம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே சௌமியா. படிப்பு Diploma முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 4/11/1998. நேரம் 9:28 AM. கிழமை செவ்வாய். ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கேசவமூர்த்தி, அம்மா பேர் வந்து கலாமணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கோவேந்தர் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து 6 ஏக்கர் தோட்டம் இருக்குது, 2 ஏக்கர் காடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 10 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி, பூமி காடெலாம் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி லாவண்யா. படிப்பு Diploma ஃபார்மசி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 25/5/1999. நேரம் 10:07 PM. கிழமை புதன். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பொன்னுச்சாமி, அம்மா பேர் வந்து பரமேஸ்வரி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் செல்லன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து குன்னத்தூர். சொத்துவரம் வந்து 10 ஏக்கர் தோட்டம் இருக்குது, காடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 10 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா வேலையில் இருக்கிற மாதிரி, தோட்டங்காடில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கிருத்திகா. படிப்பு Diploma இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 25/6/1996. நேரம் 6:15 PM. கிழமை புதன். ராசி விருச்சகம், நட்சத்திரம் மிருக சீஸ்திரம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்தஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து லீலாவதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கண்ணன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து சென்னை. சொத்துவரம் வந்து 2 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் தேன்மொழி. இவங்களுக்கு மறுமணங்க. என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னா Diploma நர்சிங் முடிச்சிருக்காங்க. இப்போ ஹோம் நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் வந்து 20,000. பிறந்த தேதி வந்து 7/5/1995. நேரம் 5:45 AM. கிழமை ஞாயிறு. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மேசம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து நடராஜ், அம்மா பேர் வந்து நவமணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பவளன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்ப பாங்கான மணமகனாக இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி கிருத்திகா. படிப்பு Diploma இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 21/11/2001. நேரம் 4:56 PM. கிழமை சனி. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கணேசன், அம்மா பேர் வந்து கமலவேணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பெரியன் கொடுத்து சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துரம் வந்து நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா வேலையில் இருக்கிற மாதிரி நல்ல குடும்ப பாங்கான மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும், இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.